ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீ செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்து விடாதே. நீங்கள் சாய்க்கு, கடவுளுக்கு, இறைவனுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்துடக்கூடாது. நம்ம ஒவ்வொருத்தரும் பல நேரங்களில் நம்மளோட சத்தியத்தை மறந்துட்டு இருக்கோம். அந்த சத்தியம், நம்ம செய்து கொடுத்த சத்தியத்தை இப்போ நம்ம ஞாபகப்படுத்த போகிறோம் இந்த பதிவின் மூலமாக. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, தொடர்ந்து கலந்துக்கோங்க. சாயோட அருளும் ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அதுக்கு முன்பாக இந்த பதிவோட ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள், புது வருட கேலண்டர், டைரி, அப்புறம் இந்த பிரசாத பொருட்கள், இந்த பதினோரு பிரசாத பொருட்கள் சொல்லியிருந்தோம். அதுக்காக மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு நான் அனுப்பிக்கிட்டே இருக்கேன். யாருக்காவது வரலை அப்படின்னா தயவு செய்து ஒரு ரிமைண்டர் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு வாரம் மட்டும்தான் இந்த கேலண்டர் டைரி அனுப்புகிற ஒர்க் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம அனுப்ப மாட்டோம். அதனால் யாருக்காவது வரலைன்னா உடனடியாக என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட கேளுங்க. இந்த வாரத்துக்குள்ளே நான் அனுப்பி வச்சிட்றேன். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னோட தாயோட, தன்னோட அம்மாவோட கருவில் இருக்கும்போது பரமாத்மாவுக்கு, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு, சிவபெருமானுக்குன்னு தங்களோட கடவுள்கள்கிட்ட வந்து சத்தியம் செய்து கொடுக்கும் ஒவ்வொரு ஆத்மாவும். கடவுளே, நான் இந்த பிறவியில் என்ன உங்களுக்காக அர்ப்பணிச்சுக்க போகிறேன். பல பிறவிகளை என்னை காப்பாற்றி காப்பாற்றி கொண்டுட்டு வந்துட்டீங்க. பல பாவங்களை தெரியாமல் நான் நிறைய செஞ்சுருக்கேன், தெரிந்தும் தெரியாமலும். அதிலிருந்து மீண்டு வருவதற்காக கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த பிறவியே என்னோட கடைசி பிறவியாக இருக்கட்டும். நான் இந்த வாழ்க்கையை உங்களுக்கு சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்க போகிறேன். அதாவது இறைவனுக்கு சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்க போகிறேன் அப்படிங்கிறதுல பல விஷயங்கள் இருக்குது. நம்ம கோபப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களில் நம்ம கவனத்தை செலுத்தக்கூடாது, முக்கியமாக எதற்காகவும் நம்ம அடிமையாகக்கூடாது. இந்த அடிமைங்கிறது இந்த அன்புக்கு அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புக்கு நான் அன்புக்கு மட்டும்தான்ப்பா நான் அடிமை. அங்கே தான் இருக்குது வில்லங்கமே. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அன்புக்கு அடிமை அப்படிங்கிறதுல ஆரம்பத்திலே நம்ம வந்துடுவோம் இந்த விஷயத்துக்கு. எப்போயுமே இந்த நெருக்கமான நண்பர்கள் இருக்காங்க பாருங்களேன், அங்கே தான் பிரச்சனைகளே ஆரம்பமாகும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, best friend will make worst enemies. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்தியாவையும் பாகிஸ்தானையும் எடுத்துக்கலாம், நார்த்து கொரியாவையும் சவுத்து கொரியாவையும் எடுத்துக்கலாம். இந்த இரண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாய் மக்கள். இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒன்றாக வாழ்ந்தவங்க, ஒன்றாக இருந்தோம் நம்ம எல்லாருமே. ஆனால் இன்னைக்கு எலியும் பூனையுமா இருக்கோம். எல்லாரும் ஒரு தாய் மக்கள். அதே மாதிரி தான் நார்த்து கொரியாவும் சவுத்து கொரியாவும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு?
எங்கே இந்த நெருக்கமான உறவுகள் ஏற்படுகிறதோ இருக்கோ அந்த இடத்துல தெய்வீக சிந்தனை இருக்கணும், ஆன்மீக சிந்தனை இருக்கணும், கடவுள் பற்றின நினைவு இருக்கணும். அதே நேரத்தில் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கணும். இந்த ஆன்மீக சிந்தனையும் கடவுள் பற்றின நினைப்பும் இருந்தாதான் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையும் மற்ற விஷயங்களும் வரும். நம்ம இது ரெண்டத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? அங்கே அந்த உறவு பலப்படாது. எந்த அளவுக்கு நெருக்கமாகுதோ அந்த அளவுக்கு விரோதம் தான் வளரும். ஏன் நம்ம ஒவ்வொருத்தரும் சந் சந்திச்சிருப்போம் இந்த ஏமாற்றங்களை, ஒவ்வொருத்தரும் சந்திச்சிருப்போம். நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்மளோட நண்பர்கள், நம்மளோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, நம்மளோட குழந்தைகள், நம்மளோட கூட பிறந்தவங்க, நம்மளோட வாழ்க்கை துணை, இந்த மாதிரி யாரா வேணா இருக்கட்டும், நம்ம ரொம்ப நம்பியிருப்போம். நமக்கு பின்பு நமக்கு தெரியாம ஒரு விஷயத்தை செஞ்சிருவாங்க, நம்மளை பத்தி தவறா பேசிடுவாங்க. உன்னை நான் இவ்வளவு நம்புனேனே, நீ எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செஞ்சிட்டேன்னு நம்ம எல்லாரும் வந்து வருத்தப்படுவோம். உன்னை நான் எவ்வளவு நம்பினேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சந்திச்சிருப்போம் இந்த மாதிரியான விஷயங்களை. ஆன்மீக சிந்தனை இருக்கணும். நம்ம யாரு, நம்ம யார் கூட இருக்கோம், அவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்க, எங்கே விட்டு கொடுத்து போகணும், எங்கே அவங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும், எப்படி அவங்கள நல்வழிப்படுத்தணும், நம்ம எப்படி முதல்ல நல்வழி பாதையில் நடந்து போகணும், இப்படி எல்லாமே இருந்தாலும் கூட, எல்லாமே நமக்கு அன்பு, பாசம், பணம், காசுன்னு எல்லா குடும்ப அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு சில குடும்பத்தில் பார்த்தோம்னா அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏன்னா தெய்வீக சிந்தனை இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த டாபிக்குள்ளே போகலாம். இந்த செய்து கொடுத்த சத்தியம், இந்த இந்த செய்து கொடுத்த சத்தியம்னு சொல்லும்போது தான் இந்த புராண கதைகளில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யானை குளியல்னு. இந்த யானைகள் வந்து குளிக்கும்போது பார்த்துருப்போம் நம்ம எல்லாரும், இல்லைன்னா நேரடியாக பார்க்கலனா கூட நம்ம எதாவது வீடியோவில் கூட பார்த்துருப்போம். பல மணி நேரங்களாக ரொம்ப சந்தோஷமாக குளிச்சுக்கிட்டு இருக்கோம். பல மணி நேரங்களாக குளிக்கும். அது ஆறாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, பல மணி நேரம் குளிக்கும். அப்படி சந்தோஷமாக ஆடி பாடி எல்லாம் சந்தோஷமாக குளிச்சுட்டு வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும்? தன்னோட தலையிலேயே அதுவே மண்ணள்ளி போட்டுக்கும். நம்மளாம் சொல்லுவோம் பாருங்க, உன் தலையில் மண்ணை அள்ளி நீயே போட்டுக்காதன்னு. ஆனால் அதை செய்யும் யானை. யானை என்ன பண்ணும்? நல்லா அவ்வளோ நேரம் சுத்தமாக குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதோட தலையில் அதே மண்ணள்ளி போட்டுக்கும். நம்ம பல பேர், பல பேருங்கிறத விட எல்லாருமே தான் இந்த பிறந்த நாளாக இருக்கட்டும், இந்த புது வருடமாக இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் வந்து சொல்லுவோம், இனிமேட்டு இந்த புது வருஷத்துலேருந்து, இந்த பிறந்த நாள்லேருந்து நான் கோபப்பட மாட்டேன், யாருக்கிட்டையும் விரோதம் பாராட்ட மாட்டேன், விட்டு கொடுத்து போவேன், எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருப்பேன், இந்த மாதிரி இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுவேன், சச்சரிதம் படிப்பேன், பகவத்கீதை படிப்பேன், தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்த மாட்டேன், உண்மையான ஆன்மீக பாதையில் வந்து கவனத்தை செலுத்துவேன்னு நம்ம எல்லாரும் அந்த ஒரு சத்தியம் பண்ணுவோம்.
ரெண்டு நாள் மூணு நாள் கூட தாங்காது அந்த சத்தியம். நமக்கு நம்ம பண்ணி கொடுத்த சத்தியமே ரெண்டு நாள் மூணு நாள் கூட தாங்காது. இதுக்கு சாட்சி கடவுள் வேற, குரு வேற, சாய் வேற, அதுக்கு சாட்சி. ரெண்டு நாள் மூணு நாள் கூட தாங்காது அந்த சத்தியம். நம்ம இந்த ஏமாத்துறது ஏமாறுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து பழகி போச்சு. இப்படி ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை விடுறதுங்கிறது நமக்கு அது பழகி போச்சு. அதனால் அது ஒரு பெரிய விஷயமாவே இன்றைக்கி தெரிகிறதே கிடையாது. இப்படி தான் நம்ம அந்த கருவில் இருக்கும்போது அந்த ஆத்மா நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட வந்து சொல்கிறோம், உங்களோட கருணையை நான் மறக்க மாட்டேன், உங்கள் நீங்கள் என் மேலே வச்சிருந்த அன்பை நான் மறக்க மாட்டேன், உங்களோட நாமத்தை மறக்க மாட்டேன், உங்களுக்கு செய்கிற அந்த தொண்டை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்து சத்தியம் பண்ணுறோம். ஆனால் நம்ம இந்த லௌகீக வாழ்க்கையில் பிறந்த அடுத்த நிமிடமே என்ன பண்ணுறோம், நம்ம இதில் கட்டுண்டு போயிடுறோம். எல்லாமே சரிதான், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நம்ம அதுக்காக வந்து துறவரம் யாரும் போக போகிறது கிடையாது. கடவுளுக்கு சேவை செய்வது, கடவுளுக்கு தொண்டு செய்வது அப்படின்னா துறவரம் போவது மட்டும் கிடையாது. அதை விட சிறந்தது இந்த குடும்ப வாழ்க்கையில இருந்துக்கிட்டே நம்மளோட கெட்ட கர்மாவையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி அதே நேரத்தில் கடவுளோட பாதையில், ஆன்மீக பாதையில் போகிறதுங்கிறது துறவர வாழ்க்கையை விட மிக மிக அற்புதமானது. அதே நேரத்தில் மிகவும் ஆபத்தானது. மிக மிக மன தைரியம் வேணும். இந்த ஆபத்தானதுங்கிறத எதை நான் மீன் பண்ணுறேன்னா, அவ் அவ்வளவு கஷ்டம் அது. இந்த துறவரம் போனவங்க பார்த்தீங்கன்னா, அப்பா எதுவுமே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அது ஈஸி, யார் வேணால் விட்டுட்டு போகலாம். துறவரம் வந்து யார் வேணால் போகலாம். ஆனால் தன்னோட குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு நல்லது கெட்டதெல்லாம் பேசிக்கிட்டு வாழ்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரியான ஒரு பெரிய விஷயத்தை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சாதாரணமானது கிடையாது, ஈஸியாக இருக்காது, கடினமாக தான் இருக்கும். இந்த மயானத்துக்கு இடுகாடு சுடுகாடுன்னு சொல்லுவோம்ல, அங்கெல்லாம் போகும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஞானம் வந்துடும். அங்கே போகும்போது நமக்கு ஒரு ஞானம் வந்துடும். நேத்தி வரைக்கும் என் கூட நல்லா சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்தார், இன்னைக்கு இல்லையே இவர். நேத்தி நல்லா இருந்தாரே, நேத்தி கூட எனக்கு ஃபோன் பண்ணாரே, நேத்தி கூட ஒன்றா டீ குடித்தோமே, சாப்பிட்டோமே, கோவிலுக்கு போனோமே, அது பண்ணமே இது பண்ணமேன்னு, ஆனால் இன்னைக்கு இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோதாங்க வாழ்க்கை, இவ்வளோதான் வாழ்க்கை, என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படின்னு ஒரு ஞானமாக பேசுவோம். ஞான உதயம்லாம் வந்துடும் அந்த மயானத்துக்கு போகும்போது. இந்த கொஞ்ச நேரம் தான், திரும்பி வீட்டுக்கு வந்தோடனே அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பழைய குருடி, அந்த மாதிரி திரும்பவும் நம்ம அந்த பழைய விஷயத்துக்கே போயிடுவோம். ஏன் அந்த இறந்து போனவர் அந்த காரியத்தில் கூட பல பிரச்சனைகள் வரும். அவங்க அது செய்யலை, இவங்க இது செய்யலை, இந்த மரியாதை செய்யலை, அந்த சடங்கை அந்த சொந்தக்காரங்க செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் கூட நம்ம அங்கேயே ஆரம்பிச்சிருவோம். நம்மளோட அந்த மனித இயல்பு, சாதாரண ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக்குவோம். இல்லை நம்ம கூட இருந்து யாராவது பெரிய பிரச்சனையாக்குவாங்க, அதை நம்ம நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அப்படியே நம்ம தரம் தாழ்ந்து நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் பட ஆரம்பிச்சிடும். கோபம் இருக்கவே கூடாது, விட்டு கொடுத்து போகணும். நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், பணம், காசு, ஆரோக்கியம் எல்லாம் இருந்தாலும் ஒரு சில குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அதற்கு காரணம் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம சாய்க்கு செய்து கொடுத்த சத்தியம். நான் கோபப்பட மாட்டேன், நான் பொறுமையாக இருப்பேன், நான் விட்டு கொடுத்து போவேன், என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு வேண்டியவங்க, அவங்கக்கிட்ட நான் விட்டு கொடுத்து போகாமல் நான் யாருக்கு விட்டு கொடுத்து போக போகிறேன்? இந்த மாதிரியான சத்தியங்களை நம்ம செய்யணும். இதுக்கு முன்னாடியே செஞ்சுருக்கோம். அந்த சத்தியத்தை நம்ம என்றைக்கும் மறந்துடவே கூடாது. இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. ஏதாவது ஒரு வகையில் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.